கடிதம். ஒரு சிறிய கிராமத்தில் கணேஷ் என்பவர் நாற்பது வருடங்களாக ஒரு சிறிய பண்டகடை நடத்தி வந்தார். அந்தக் கடை கிராமத்தாரின் அன்பும் நினைவுகளும் நிறைந்த இடமாக இருந்தது. அனைவரும் அவரை அன்புடன் கணேஷ் அண்ணா என்று அழைத்தனர். ஒரு நாள் கணேஷ் அண்ணா கடையை மூடிவிட்டு நகரம் செல்லவுள்ளதாக அறிவித்தார். கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அண்ணா, நீங்கள் இல்லாமல் எங்கள் கிராமம் எப்படி இருக்கும் என்று அவர்கள் வியப்புடன் கேட்டனர். ஆனால் கணேஷ் அண்ணா ஒரு மெலிதான சிரிப்புடன், எல்லாம் இறைவனின் திட்டம் என்றார். கடை மூடிய அடுத்த நாளில் கிராம மக்கள் கடைக்கதவின் கீழே ஒரு கடிதம் கண்டுபிடித்தனர். அந்தக் கடிதத்தில், என் அன்பு மக்களே, உங்கள் அனைவரும் என் வாழ்க்கையின் முக்கியமான அங்கங்கள். உங்கள் சிரிப்பும் உங்கள் அன்பும் உங்கள் ஆதரவும் எனக்கேற்ற ஒரு பெரும் ஆசி. ஆனால் என் உடல்நிலை காரணமாக இங்கே தொடர முடியவில்லை. நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து அன்போடு வாழ வேண்டும் என்பதே என் ஒரே ஆசை. எப்போதும் என்னை நினைவில் கொள்ளுங்கள். உங்களின் கணேஷ் அண்ணா. கடிதம் படித்து அனைவரின் கண்களும் கலங்கின. கணேஷ் அண்ணா இல்லாமல் கிராமம் வெறிச்சோடியது போல் இருந்தது. ஆனால் அவர் எழுதிய கடிதம் கிராம மக்களின் மனதுக்குள் என்றும் ஒளிர்ந்து கொண்டே இருந்தது. மூலம் சிலர் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து சென்றாலும் அவர்களின் நேசமும் நினைவுகளும் என்றும் நம்முடன் இருக்கும். இந்த கதையை ரசித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.